இப்படியும் சிம்பிளாக ஸ்வீட் செய்யலாமான்னு சொல்லி ஆச்சரியப்படுவீர்கள். அந்த அளவுக்கு ஈஸியாகவே செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். 1 கப் அவலும் 1/2 கப் வேர்க்கடலையும் இருந்தாலே இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். துளி கூட எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியாக இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சாப்பிட்டாலும் சரி, பீஸ் போட்டு சாப்பிட்டாலும் சரி, டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நீங்கள் மெல்லிசான அவலோ அல்லது தடிப்பமான அவல் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சம் தடிப்பமான அவல் 1 கப் நல்லா புடைச்சி எடுத்திருக்கேன். இப்போ 1/2 கப் வேர்க்கடலையை நல்லா வறுத்து இதை மாதிரி சேர்த்திருக்கேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் தேவை. அதுக்காக நான் இன்றைக்கி மெகீரை மில்க் பவுடர் தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட தேங்காய் இருந்தால் அதை கூட துருவி 3 கப் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மெகி பவுடரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி 25 கிராம் மெகீரை கோகோனட் மில்க் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்திருக்கேன். நல்ல சூடாகவும் இருக்கப்படா, கூலாகவும் இருக்கப்படா, லேசான கை பொறுக்கிற சூட்டில் இதை மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்காக இதை மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் நாம் அரைச்சி வச்ச வேர்க்கடலை அவலை சேர்க்கலாம். அதோட இனிப்பு சுவைக்காக 1 கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். இது நம்ம அல்வாவுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் சீனிக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்க்கலாம். இப்போ இதிலேயே நாம் எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் பாலை பிளெண்டர் அலசி சேர்த்திருக்கேன். இதை மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சீனியை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பால் வற்றி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ கொதித்ததுக்கு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கையிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துக்கோங்க. இதுக்கு நாம் ஒரு துளி நெய்யோ எண்ணெயோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்லை. நாம் சேர்த்திக்கிற வேர்க்கடலை தேங்காய் பால்லையே நிறைய எண்ணெய் இருக்கி அது பிரிஞ்சு வரங்காட்டிலுமே இதை நல்லா இதே மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சேர்த்த பால் எல்லாம் ஒரு 20 நிமிஷத்தாலே நல்லா வத்திரும். வத்தினதுக்கு பிறகு இதை மாதிரி வேர்க்கடலையும் அவலும் நல்லா வெந்து வந்திருக்கும். இதை அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் 1/4 கப் அளவுக்கு சீனி, 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து ஒரு கெரமல் ஒன்று ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த கேரமலை அதில் கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இதை மாதிரி நீங்கள் இந்த ஸ்வீட்டில் சேர்க்கக்குள்ள வந்து டேஸ்ட் வந்து இன்னுமே தூக்கலாக இருக்கும், வாசமுமே ரொம்ப நல்லா இருக்கும். இதை மாதிரி நல்லா கரைச்சி எடுத்ததுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச அவல் மிக்ஸில் வந்து நினைக்கிற கேரமலை சேர்க்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா திரண்டு வர அளவுக்கு நல்லா இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட அல்வா வந்து அழகாகவே ரெடி ஆகிட்டு உங்களுக்கு ஸ்பூனால் எடுக்கக்குள்ளே வழங்கும். இந்த மாதிரி பதத்தில் இதை மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பாத்திரத்தில் எண்ணெய் தடவை தேவையில்லை, இதை மாதிரியே நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட்டை வெளியே வச்சு 2 நாளைக்கு கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணினீங்கன்னு சொன்னால் 7 நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாது. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். அல்வா செஞ்ச உடனே சுட சுட வாழலையில் வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி தான். இந்த மாதிரி எத்தனை பேர் சாப்பிட்டுருக்கிறேன்னு சரி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு நம்புகிறேன். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக இந்த ஸ்வீட்டை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.